சாருக்கு என்ன தகுதி இருக்கு? இப்ப வரைக்கும் அவர் எந்த விஷயத்துக்காக போராடி இருக்காரு, எந்த விஷயத்துக்காக அரசியல் வழியா நின்றுருக்காரு அப்படின்னு சத்யராஜோட மகள் divya sathyaraj தற்போது பேசியிருக்க விஷயம் தான் வைரலாக பரவிப்பட்டு வந்துட்டு இருக்கு. விஜய் சார் இன்னும் களத்துக்கு வரவே இல்லை. அவர் இன்னும் ஒரு நடிகராகத்தான் இருக்காரே தவிர பொலிட்டிக்கல்ல இன்னும் முழுசா இறங்கினாரானே தெரியல. அவருடைய கட்சி அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கான்னு புரியல. அவர் பேசுற எல்லாமே ரொம்பவும் வந்துட்டு எதிர்மறையானதாகத்தான் இருந்து வந்துகிட்டு இருக்கு. அவருக்கு அரசியல் வருவதற்கு என்ன தகுதி இருக்கு? இதுக்கு முன்னாடி எந்த விஷயத்துக்காக போராடி இருக்காரு? எந்த விஷயத்துல வந்துட்டு மக்கள் பக்கம் நின்றுருக்காரு? எதுவுமே பண்ணாம திடீர்னு தன்னுடைய 58 வயசுக்கு மேல, சாரி 55 வயசுக்கு மேல படங்கள்ல நடிச்சிட்டு இருந்து திடீர்னு அரசியலுக்கு வந்து நான் டைரக்டா சிஎம் ஆகணும்னு சொல்றாரே, அவருக்கு என்ன தகுதி இருக்கு? இதுவே சூர்யா அண்ணா சொன்னா நான் ஏத்துப்பேன். அவர் பல குழந்தைகளை படிக்க வச்சிருக்காரு, பல மாணவர்கள் அவரால் பலன் அடைஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது சூர்யா அண்ணா அரசியலுக்கு வந்தா அவருக்கு நான் கண்டிப்பா ஆதரவு கொடுப்பேன், அவருக்கு முழு தகுதி இருக்கு. ஆனா விஜய் அண்ணாவுக்கு எந்த தகுதியுமே கிடையாது அப்படின்னு ஒரு இன்டர்வியூல ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காங்க சத்யராஜுடைய மகள் divya sathyaraj. ஆனா இன்னொன்னு பார்க்க தான் வேணும், இவங்க வந்துட்டு டிஎம்கேல ஒரு சிறிய பொறுப்புல இருக்காங்க அப்படின்றதும் ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் தான். மேபி அதுக்காக வந்துட்டு விஜய் விமர்சனம் செய்தார்களா அப்படின்னு பார்த்தா அவங்க சொன்னதுலேயும் ஒரு சில பாயிண்ட் இருக்க தான் செய்யுது. அதை நம்ம யாராலுமே வந்துட்டு மறுக்கவும் முடியாது. ஸோ இவங்களுடைய கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.